Hi, hello, goodmorning everyone. எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். என்ன மோசமா அதே ட்ரெஸ்ஸை போட்டிருக்காங்கன்னு பார்க்குறீங்களா? எல்லாரும் கேட்டுட்டே இருப்பீங்களே, அதை பாருங்க, இந்த இடத்துல ஒரு மணி இருக்கா கழுத்துல, அதனால இதை உங்களுக்கு காட்டணும்னு என்கிட்ட நிறைய பேர் கேட்டாங்க, இந்த டாப் ரொம்ப நல்லா இருக்குன்ட்டு. ஸோ அதனால நான் இதை போட்டு இன்னைக்கு வீடியோ போடலான்னு இருக்கேன். எல்லாருக்கும் ஹாப்பி டியூஸ்டே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சென்னையில பாத்தீங்களா மறுபடியும் மழை பெய்யுதுங்க. அங்க பாருங்க, ரோடெல்லாம் ஈரமா இருக்கா, செம்ம ஒரு மாதிரி என்ன சொல்ல க்ளவுடியா இருக்கு. எனக்கு கூட மூக்கெல்லாம் கொஞ்சம் அடைச்ச மாதிரி இருக்கு. சரி, இன்னைக்கு என்ன விஷயத்தை பத்தி பேச போறோம்னா, நம்மளோட ரெகுலர் டாபிக் தான். என்ன? ஓவர் திங்கிங். இல்லை, நிறைய பேர் அப்படிதானே திங்க் பண்றோம்ல. நான் கூட அப்படிதாங்க ஓவர் திங்க் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ கிடையாது, முந்தி அப்படியெல்லாம் திங்க் பண்ணிட்டு இருந்தேன். நம்முடைய நிறைய பேர் ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் இந்த ஓவர் திங்கிங்ன்ற விஷயம் ரொம்ப ரொம்ப இருக்கு இல்லையா? ரொம்ப தப்பா ஒரு சில விஷயங்கள், இது நடந்திருக்குமோ, இது நடக்குமோ, இது நடக்க போகுதோ அப்படின்னு ப்ரெசன்ட் பாஸ்ட் ஃபியூச்சர் எல்லாத்தையும் போட்டு குழப்பி ரொம்ப ஒரு என்ன சொல்ல ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேஜில் நிறையா பேர் இருப்பாங்க. அவங்க செய்ய வேண்டிய வேலைகளை மறந்துடுவாங்க. இதை யோசிச்சுட்டே இருந்து பல காரியங்களை தவறாக செஞ்சுருவாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சிந்தனையிலேருந்து பால் பொங்கி கொட்டை விட்டுருவாங்க, இல்லை உப்புக்கு பதிலாக வேறு ஏதாவது போட்டுருவாங்க, இல்லை திருப்பியும் உப்பை போட்டுருவாங்க காரத்தை. இது மாதிரி பெண்கள் ஆண்கள் வந்து அவங்க செய்கிற ஒர்க்கில் உள்ள முக்கியமான விஷயங்களை மறந்துடுவாங்க. அங்கே ஆஃபீஸில் உட்காரும்பொழுது தான் ஏதோ ஒரு திங்கிங் வரும், மைண்டில் திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. திங்க் பண்ணி திங்க் பண்ணி திங்க் பண்ணி அவங்க செய்கிற அந்த நல்ல விஷயங்களை மறந்து போயிடுவாங்க இல்லையா? அந்த திங்கிங்கால என்ன லாபம்? ஒன்றுமே இருக்காது இல்லையா? நம்மளால எதையாவது மாற்ற முடியுமா? நம்ம ரொம்ப திங்க் பண்ணுறதால என்ன மாற்ற முடியும்? ஒன்றும் மாற்ற முடியாது. நம்முடைய தூக்கம் போகுது, நம்முடைய நிம்மதி போகுது, நம்முடைய குடும்பத்தில் உள்ள நம்ம சந்தோஷம் போகுது, ஒர்க்கில் உள்ள நம்ம கான்சன்ட்ரேஷன் போகுது. கரெக்ட் தானே? இதை தாண்டி வேற ஒன்றும் நடக்கிறது இல்லை. வேற என்ன நடக்க போகுது? ஒன்றுமே இல்லைல்ல. ஒன்று நம்ம செய்ய வேண்டிய வேலையை திங்க் பண்ணி செய்யணுன்றது வேற, அதையே நினைச்சு நினைச்சு பயத்துல வாழ்றதுக்கு பேர் என்ன? பேர் வந்து அது வந்து புத்திசாலித்தனம் கிடையாது இல்லையா? கடவுள் வந்து நமக்கு இந்த மூன்று உறுப்புகளை கொடுத்துருக்காரு. எதுக்கு தெரியுமா? தேவையில்லாத விஷயங்களை பார்த்தா கண்ணை மூடிடலாம். ஆனால் அதனால்தான் இந்த கண்ணுக்கு ஒரு இதை கொடுத்து நம்ம டக்குன்னு கண்ணை மூடிடலாம். ஆனா இந்த வாயும் காதும் இருக்கு பத்தியா, இதை ரொம்ப கஷ்டம். இந்த வாயில காதுல என்ன கேட்டாலும் சரி, அது டைரக்டா நம்முடைய மூளையில போய் பதிஞ்சிருது. இந்த வாய் வழியா நம்ம என்ன பேசினாலும் சரி, அதுவும் போய் மூளையில பதிஞ்சுது. ஆனா பட் ஒண்ணு உங்களுக்கு தெரியுமா, இந்த வாய் வழியா நம்ம எது தவறான உணவுகளோ ஏதோ ஒரு இது சாப்பிட்டோம்னா மருந்து கொடுத்தா அது வந்து கிளியர் ஆயிடும். பட் இந்த காது வழியா ஏதாவது ஒரு சில விஷயங்கள் ஒரு மனுஷனுக்குள்ள போயிடுச்சா, ஒரு மருந்தோ ஏதோ ஒன்று போயிடுச்சுன்னா அதை காப்பாற்றவே முடியாதான். ஏன்னா அந்த காது அந்த அளவுக்கு உள்ளது. அப்ப நம்ம என்ன பண்றோம்னா, நிறைய ஆண்களாகட்டும் பெண் தேவையில்லாத விஷயங்களை இந்த காது வழியா உள்ள கொண்டு போய் வச்சுக்கிட்டு நம்முடைய மனசுக்குள்ள குழப்பங்களை உண்டாக்கிக்கிட்டே இருக்கும். நல்ல தூக்கம் எல்லாம் போயிடுது இல்லையா? சந்தோஷமான மூமெண்ட்ஸ் எல்லாம் போயிடுது இல்ல? ஃபேமிலி கூட ஸ்பெண்ட் எந்த நேரமும் ஏதோ சோகத்திலே இருப்பாங்க. என்ன சாதிக்க போறீங்க? எதுக்காக? இன்னொரு சமயம் அடுத்தவன் பிரச்சனையை தான் பிரச்சனையா போட்டுக்கிட்டு பைத்தியக்காரத்தனமா வேதனைப்படுவாங்க. அவங்க சந்தோஷமா தான் இருக்காங்க, அவங்க நல்லா தான் இருப்பாங்க. ஆனா நிறைய பேரு இந்த மாதிரி ஒரு சில காரியங்களையும் பண்ணுவாங்க.
ஒரு சின்ன விஷயம், நான் ஒரு கதை சொல்லட்டுமா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி. ஒரு ஊர்ல வந்து ஒரு பெரிய பணக்கார செல்வந்தர் இருந்தாராம். அவரு நிறைய பணம் வச்சிருந்தாராம். அவருடைய குடும்பமே சந்தோஷமா இருந்ததாம், நல்லா இருந்துச்சு. ஆனா இந்த செல்வந்தருக்கு மட்டும் தூக்கமே கிடையாது. நைட் ஆனா நிம்மதியான தூக்கம் இல்லை. நமக்கு ஒருவேளை நஷ்டம் வந்துருமோ, நம்ம சொத்துக்களை எல்லாம் இழந்துருவோமோ, நம்ம குடும்பத்தை இழந்துருவோமோ, இப்படி யோசிச்சு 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 அந்த ஆள் ஒரு நாளுமே நிம்மதி இல்லாம இருந்தாராம். அப்ப அந்த ஊர்ல ஒரு ஞானி இருந்தாராம். அந்த ஞானியை பார்க்க இந்த செல்வந்தர் போயிருந்தாராம். செல்வந்தர் போய் அந்த ஞானியை பார்த்துட்டு இந்த மாதிரி அவர் விஷயத்த சொன்னதும் ஞானி என்ன பண்ணாரா, சிரிச்சு. அப்போ அந்த செல்வந்தர் வந்து அந்த ஞானியை பார்த்து கேட்டாராம், என்னையா ஒரு சின்ன இதுல இருக்கு, இது நினைச்சா அறுத்துட்டு போயிடலாமே, ஏன் இப்படி நிக்கிறாங்க அப்படின்னோடனே அந்த ஞானி சொன்னாராம், சொல்றத தெளிவா கேளு. இந்த யானைகள் குட்டியா இருக்கும் பொழுதே இந்த மாதிரி மெலிதான கயிறை வச்சுதான் அந்த யானைகளை கட்டி போட்டிருப்பாங்க. அப்போ அதுங்க ரொம்ப ட்ரை பண்ணிருக்கு அறுத்துட்டு வெளியே வர்றதுக்கு. அப்போ அந்த சமயத்துல அதுங்களால அதை அறுக்க முடியும். அறுக்க முடியாத காரணத்தால அதுங்க என்ன பண்ணுது, எவ்வளோ ட்ரை பண்ணி அறுக்கலைன்னா அந்த பயம் அந்த கயிறுல அதுங்க மனசுல பதிஞ்சிச்சு. அதுங்க வளர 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 அதுங்க உருவம் வளர்ந்துருச்சு. ஆனா அந்த கயிறை பத்தின பயம் அதுங்களுக்கு மாறவே இல்லை. ஏன்னா அதுங்களுடைய மனசுல பதிஞ்சிருச்சு. அப்போ அது அந்த கயிறை இப்போ முயற்சி பண்ணா அறுக்கலான்ற அந்த ஒரு இது அவங்களுக்கு வரல. இவ்வளவுதான் இது. நீ தேவையில்லாத விஷயங்களை யோசிச்சு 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 உன் நிகழ்காலத்தோட சந்தோஷத்தை நீ இழந்துடுற, உன் நிகழ்காலத்தோட நடக்க வேண்டிய நல்ல நல்ல நிகழ்வுகளை நீ இழந்துடுறன்னு சொல்லி அந்த ஞானிக்கு சொன்னார். அப்ப இந்த பயம் வந்து எங்க இருக்குன்னா நம்முடைய மனசுக்குள்ள பதிஞ்சிருக்கு. எதிர்காலத்தோட எப்படி இருக்குமோ, கடந்த காலத்துல நம்ம வாழ்க்கையில நடந்த கஷ்டங்கள் துயரங்கள் அதெல்லாம் வச்சுக்கிட்டு இப்படி நடந்துருமா, ஃபியூச்சர்ல இப்படி நடந்துருமா, அப்படி இருக்குமோ, இல்ல பாஸ்ட்ல நடந்தது தானா அப்படிலாம் யோசிப்போம். யோசிச்சுட்டு ப்ரெசன்ட்ல என்ன நடந்துட்டு இருக்கு, இப்போ என்ன நடக்குதுன்றத நம்ம மறந்துடுறோம் இல்லையா? இது குடும்ப வாழ்க்கையாகட்டும், வெளி உலகத்துல ஆகட்டும், இல்ல அடுத்தவங்க பிரச்சனையா. ஒரு சிலர் என்னன்னா அடுத்தவங்க பிரச்சனையை தன்னுடைய பிரச்சனையா எடுத்து ரொம்ப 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 வேதனைப்படுவாங்க இல்லையா? அது எதுக்காக தினமும் அதை பத்தி யோசிச்சுட்டே இருப்பாங்க. சாப்பிட்டே இல்லாம காலை எழுந்தது ஓடி போய் ஐயோ என்ன நடந்திருக்குமோ, ஏது நடந்திருக்குமோ, இருக்காங்களா இல்லையா, என்ன ஆயிருக்கும் அப்படின்னு. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா தன்னுடைய பிரச்சனையை விட்டுட்டு பக்கத்து வீட்டுல ஒரு சின்ன சண்டை கேட்குது, சண்டை நடக்கும், உடனே டிவி எல்லாம் ஆஃப் பண்ணுவாங்க. சைலண்ட் ஆகிட்டு காதை மட்டும் கழட்டி கொண்டு போய் அங்கே வச்சு அங்கே என்ன நடக்குது, அந்த விஷயங்கள் என்னவா இருக்கும்னு சொல்லி இவங்க யோசிக்க ஆரம்பிப்பாங்க. இவங்க அதை கேட்டுட்டு ஒருவேளை அப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோ, இதனாலதான் அவன் சண்டை போடுறானோ, இல்லை இவன் அவன்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா அதனாலதான் அவன் சண்டை போடுறானோ. நம்ம நிறைய பேர் அப்படிதான் இல்லை, உண்மை அதுதான். நம்முடைய நிறைய பேருடைய மனசுகள் அப்படிதான். நம்ம வீட்டு விஷயங்களையும் தாண்டி அடுத்த விஷயங்களையும் நம்ம என்னவோ பெரிய ஒரு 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 பாரங்களெல்லாம் நம்ம உடம்புல சுமந்துக்கிட்டு தலையில சுமந்துக்கிட்டு நிம்மதி இல்லாம வாழ்ந்துட்டு இருப்போம். இதை ரொம்ப யோசிக்க வேண்டிய விஷயம். எவ்வளோ பேர் இதை யோசிக்கிறீங்க? யோசிக்கவே மாட்டீங்க. இப்போ கூட பாரு, ஒரு சில விஷயங்களை நான் இன்னைக்கு அதை சொல்லி ஆக வேண்டிய முக்கியமான கட்டத்தில் இருக்கேன். அதனால இந்த விஷயங்களை பேசுறேன். இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு காலை நேரத்தில் உங்கள்கிட்ட சொல்ற கருத்துக்கள்ல நான் இந்த மாதிரி விஷயங்களை நான் போட மாட்டேன். ஆனா இன்னைக்கு இந்த விஷயங்களை சொல்லணுன்றதால தான் நான் அந்த கருத்துக்களை உங்களுக்கு சொல்றேன். ஓகேங்களா? இப்ப கூட நான் ஒரு சில விஷயங்களை பேசியிருக்க மாட்டேன், ஆனா பேசணும். ஏன்னா நிறைய பேர் எனக்கு ஒரு சில விஷய விளக்கங்களை கேட்குறீங்க என்கிட்ட வந்து. ஸோ அந்த விளக்கங்களுக்கு நான் பதில் கொடுப்பேன். இல்லைன்னா ஒரு சில விஷயங்களை நான் பேசக்கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவாக இருக்கேன். இந்த விஷயத்த நான் பேசி ஆகணும். ஏன்னா போகிற போக்கில் அந்த அம்மா போகிறது எதுக்கு போறேன்னு அந்த அம்மாவுக்கு நல்லாவே தெரியும். எங்கே போறேன்னு அந்த அம்மாவுக்கு நல்லா தெரியும். செம்ம பிளான் பண்ணி அந்த அம்மா போகுது. ஆனால் போகிற போக்கில் மெர்சி அம்மா ஃபோனை மட்டும் நான் எடுப்பேன். ஏன்னா மெர்சி அம்மா ஒரு இளிச்சவாயி. ஏன்னா அந்த அம்மா கிட்ட நம்ம என்ன சொன்னாலும் அந்த அம்மா நம்ம சொல்றதெல்லாம் நம்பும் அப்படின்னு ஒரு நல்ல எண்ணம், வேற ஒன்றும் கிடையாது. அந்த நல்ல எண்ணத்தின் காரணமாக அந்த அம்மா போகும்பொழுது எதையோ ஒன்று சொல்லிட்டு போகுது. ஆனா போறது எங்கன்னு என்கிட்ட சொல்லலை, புரியுதுங்களா? போறது எங்கன்னு சொல்லலை. முந்தின நாள் நைட்டு வரைக்கும் வந்து ஒரு மெசேஜ் போடுது, எனக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா இதுக்கு இவங்கெல்லாம் காரணம், என்னம்மா நான் என்ன வாக்கு மூலமா வாங்குறேன். அப்படிப்பட்ட அந்த அம்மா அடுத்த நாள் என்ன நடக்குதுன்றத சொல்லவே மாட்டேங்குது. அந்த அம்மா போற இவங்க ஃபோன் மட்டும் எடுப்பேன்னு போயிடுச்சு. அப்ப நீங்க போகும்போது என்கிட்ட சொல்லிட்டு போனீங்களா? எங்க போறேன்னு சொல்லிட்டு போனீங்களா? எதுவுமே நீங்க பண்ணல. எதுக்காக அங்க என் பேரை மென்ஷன் பண்ணணும்? உங்களுக்கு நான் ரொம்ப லகுவா இருக்கேன் இல்லையா? நீங்கெல்லாம் என்கிட்ட எது சொன்னாலும் நான் அதை நம்பிடுவேன். நீங்க என்ன என்ன சொன்னாலும் ரொம்ப இரக்க குணத்தோட இருப்பாங்க. என்னுடைய இரக்க குணத்தை நீங்க ரொம்ப அட்வான்டேஜா யூஸ் பண்ணிக்கிறீங்க இல்லையா? நீங்க போட்ட அந்த ஒரு பேரால எத்தனை பேர் நேற்று எனக்கு நைட் மெசேஜ் பண்ணாங்க தெரியுமா? எத்தனை பேர் எனக்கு நைட் இன்ஸ்டால கால் பண்ணாங்க தெரியுமா? என்னுடைய தூக்கம் எவ்வளவு டிஸ்டர்ப் ஆச்சு தெரியுமா? தேவையே இல்லாம நான் சிலரை திட்டி வச்சேன், புரியுதுங்களா? சிலரை நான் திட்டி வச்சேன். ஏன்னா என்னத்துக்கு போட்டு இல்லம்மா அவங்க உங்க பேரை போட்டிருந்தாங்க, எங்ககிட்ட சொன்னாங்களா, எங்களுக்கு ஒரே பதட்டமா இருக்கு. ஒண்ணுமே கிடையாதுங்க. அவங்க சந்தோஷமா எங்க இருக்காங்க தெரியுமா? நான் அதையும் நேத்தே யாருக்கிட்ட கேட்கணுமோ அவங்க கிட்ட காலையில எழுந்ததும் இன்னைக்கு நான் மிரட்டின மிரட்டல எனக்கு எல்லா விஷயங்களும் வந்துச்சு. ஏன் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க எல்லாரும்? நோக்கம் எனக்கு அவ்வளவு தெளிவா சொல்லிட்டாங்க, லொக்கேஷனோட எனக்கு அனுப்பிட்டாங்க. அப்போ யார் இதுல முட்டாள்? நீங்க தான். ஓவரா திங்க் பண்றீங்க. அடுத்தவங்களுடைய விஷயத்த உங்களால தான் நீங்க எடுத்து திங்க் பண்றீங்க. எதுக்காக? அவங்க எங்க போனோமோ அவங்க அழகா போறாங்க, அவங்க அழகா அவங்களுடைய காரியங்களை பாக்குறாங்க, அவங்களுடைய சந்தோஷத்தை அவங்க புத்திசாலித்தனமா உபயோகப்படுத்துறாங்க. உங்களுக்கு தெரியுமா அவங்கள நம்பி எத்தனை பேர் காசு போட்டிருக்கீங்க? அவங்களுடைய இரக்கத்தை பார்த்து. அங்க நடக்கிறது வேற, புரியுதா? அங்க நடக்கிறது வேற. ஒரு சில கமாண்டர்ஸ்க்கு சொல்றேன், ஒரு சில கமாண்டர்ஸ் ரொம்ப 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 நம்பி உங்களுடைய பிரச்சனையா நீங்க எடுத்துக்கிட்டு நீங்க நிம்மதி இல்லாம இருக்கிறீங்க. தயவு செஞ்சு உங்களுக்கு சொல்றேன், நீங்க ஏமாந்துட்டு இருக்கீங்க. நான் இருந்த பொசிஷன்ல நீங்க இருக்கீங்க.
புரியுதா? என்னால் சில விஷயங்களை உங்ககிட்ட சொல்ல முடியாது. ஏன்னா அது ஒரு சில பெண்களுடைய அந்தரங்க விஷயங்கள், நான் அது சொல்ல விரும்பல. எந்த பெண்ணையும் நான் எந்த இடத்துலையும் அசிங்கப்படுத்தவோ இல்லை யாரை பத்தியோ நான் பேச விரும்பல, புரியுதுங்களா? ஆனா எல்லாரையும் முட்டாள்னு நினைச்சுக்க கூடாது. நீங்க எப்பவுமே சொல்றேன், யாரா வேணாலும் இருக்கட்டும், புரியுதா? உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஒரு சில முடிவு எடுக்கிறீங்களா, ஒரு சில விஷயங்கள் அது உங்களை சார்ந்தது, உங்க குடும்பத்தை சார்ந்தது, உங்க பிள்ளைகளை சார்ந்தது. உங்களுக்கு வந்து ஒரு உதவி பண்ண ஒரு காரணத்துக்காக நீங்க எல்லாருக்கிட்டையும் சொல்ற மாதிரி என்னையும் வந்துட்டு உங்களுக்கு கிராண்டடா நீங்க எடுத்துக்க கூடாது. எனக்கும் கோபங்கள் வரும், எனக்கும் ஒரு முகங்கள் இருக்குன்றதை நீங்க மறந்துடக்கூடாது. நீங்க உங்களுடைய சுயநலத்துக்காக என்ன யூஸ் பண்ற வேலை நீங்க வச்சுக்க கூடாது, புரியுதா? ரொம்ப தப்பா இருக்கு, சரிங்களா? நீங்க எங்க இருக்கீங்கன்னு சொன்னா அது ரொம்ப அசிங்கமா இருக்கும். எனக்கு அந்த போஸ்ட் பிடிக்கல. நான் உங்களுக்கு சம்மந்தப்பட்டவங்களை ஃபோன் பண்ணி வார்ன் பண்ணியிருக்கேன், அந்த போஸ்ட்டை ரிமூவ் பண்ண சொல்லியிருக்கேன். எனக்கு பிடிக்கல. என் பேரை நீங்க யூஸ் பண்ண தேவையே கிடையாது, போதும். நீங்க 3 பேரும் யூஸ் பண்ணதோட பலன் தான் இன்னைக்கு நான் இந்த அளவுக்கு அசிங்கப்பட்டு இருக்கேன். ஸோ அதை நீங்க மறந்துடாதீங்க, புரியுதுங்களா? நீங்க இதோட நிறுத்திக்கோங்க. உங்களுடைய விளையாட்டுகளுக்கு நீங்க கான்டென்ட் போடுறீங்களா பண்ணுங்க, நீங்க யாருக்காக நீங்க பண்றீங்களா அவருக்கு நீங்க பண்ணுங்க, புரியுதா? அது உங்களுடைய தனிப்பட்ட விஷயம். உங்களை நம்பிட்டு இருக்காங்க பாத்தீங்களா ஃபாலோவர்ஸ், யார முக்கியமான பேர், அவங்களுடைய பேர்களை போடுங்க. ஏன்னா என்ன மாதிரி இன்னும் சிலர்லாம் இருப்பாங்க. நான்லாம் இப்பதான் ரொம்ப தெரிஞ்சுட்டேன், இன்னும் சிலர் இருப்பாங்க. அதுவும் நேற்று நீங்க எங்க போறீங்கன்னு சொல்லி இன்னைக்கு காலையில நான் அந்த இடத்த லொக்கேஷனோட மேப்போட நான் பார்த்தேன் பாத்தீங்களா, அப்போ நான் கரெக்டா புரிஞ்சுக்கிட்டேன். சரி, இதுல யாரு புட்டால் யார் புத்திசாலின்றது. அதனால இந்த மாதிரி விஷயங்களுக்கு நீங்க தயவு செஞ்சு ஒரு முடிவு எல்லை வச்சிருங்க. உங்களுடைய வாழ்க்கை நீங்க என்ன டிசைட் பண்றீங்களோ அந்த வாழ்க்கையை நீங்க வாழுங்க, புரியுதுங்களா? நீங்க மற்ற மக்களை துன்புறுத்தாதீங்க, மன உளைச்சலை கொடுக்காதீங்க, அது நல்லா இருக்காது. அதுக்கப்புறம் அது வந்து வேற மாதிரி ரியாக்ட் பண்ற மாதிரி ஆயிடும். நீங்க கொடுக்குற மன உளைச்சல் மற்றவங்களுக்கு பெரிய பெரிய இதை விட சம்பந்தம் இல்லாத எனக்கு மன உளைச்சல் கொடுக்குறாங்க உங்களுடைய ஃபாலோவர்ஸ், அது ரொம்ப தப்பா போயிடும். இந்த விளக்கம் கூட நான் எதுக்கு கொடுக்குறேன்னா, பாவம் அவங்கள நம்பின நிறைய பேர் ரொம்ப மன உளைச்சலோட நேற்று நைட்டு நிறைய பேர் எனக்கு கால் பண்ணியிருந்தீங்க. பல லைவ்ல போய் நீங்க கேட்டதாகவும் சொன்னீங்க, யாரும் தகவல் சொல்லலைன்ட்டு. ஆனா நான் ரொம்ப தெளிவா உங்களுக்கு சொல்லிடுறேன், உங்க வேலையை நீங்க பாருங்க. அவங்க ரொம்ப சேஃபா சூப்பரா ஜாலியா அவங்க அவங்க லைஃப்பை என்ஜாய் பண்றாங்க. நீங்களும் நானும் தான் முட்டாளா இருக்கோம், புரியுதா? நான் தெளிஞ்சிட்டேன், நீங்க தெரியுறது உங்க கையில தான் இருக்கு, புரியுதுங்களா? இந்த ஓவர் திங்கிங்னா என்னன்னு புரியுதா? இதுதான். நேற்று உங்க தூக்கத்தை விட்டுட்டு நீங்க யோசிச்சீங்க பாத்தீங்களா, அதுதான், புரியுதா? சிலர் நம்மளுடைய இரக்க குணத்தையும் நம்மளுடைய என்ன சொல்ல நம்மளுடைய பரிதாபத்தையும் அவங்க அவங்களுடைய சொந்த சுயநலத்துக்காக யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ தயவு செஞ்சு நான் எல்லாருக்கும் சொல்லலாம், உங்களுடைய வாழ்க்கையை பாருங்க, உங்களுடைய எதிர்காலத்தை பாருங்க, உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பாருங்க, உங்களுடைய குடும்பத்துடைய எதிர்காலத்தை பாருங்க. அதை விட்டுட்டு அடுத்த விஷயங்களை ஓவர் திங்க் பண்ணி ஓவர் திங்க் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு உடல் வந்து மனசோர்வாயிடும், புரியுதுங்களா? மனசோர்வாயி நீங்களும் ஒரு மாதிரி அப்செட் ஆயிடுவீங்க. வாழ்க்கையில என்ன பண்ணாலும் என்னடா இது, ஒரு தூக்கம் இல்லாம நிம்மதி இல்லாம ஆகி அது ஒரு மாதிரி பிரச்சனைக்குள்ள வந்துருவீங்க. அதே மாதிரி உங்களுடைய பர்சனல் லைஃப்ல கூட என்ன பிரச்சனைகள் இருக்கட்டும், ரொம்ப திங்க் பண்ணாதீங்க.
நடந்தது நடந்து முடிஞ்சதாகவே இருக்கட்டும், இனி நடக்க போறது நல்லவையாவே இருக்கட்டும் மட்டும் நினைங்க. நல்ல விஷயங்கள். அப்படி ஒருவேளை உங்களால ஒரு சில விஷயங்கள் உங்களை மனசுல யோசிக்கணும்னு தோணுது, அது குறிப்பிட்ட டைம் பீரியட் வச்சுக்கோங்க. இந்த ஒரு 10 நிமிஷம் தான் இந்த விஷயத்துக்காக நான் யோசிப்பேன், இந்த 10 நிமிஷத்துக்குள்ள எனக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் கிடைக்கல இல்லையா, டக்குன்னு அதை விட்டு மூவ் பண்ணி போயிட்டே இருங்க. அதை மைண்ட்ல திருப்பி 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 நீங்க வச்சு உங்களுடைய சிந்தனையிலையும் செயல்லையும் அதை காமிச்சிட்டே இருக்காதீங்க. அது உங்களுடைய குடும்பத்துடைய நிம்மதியை இழக்கும். உங்களுடைய வேலையில நீங்க செய்யற அந்த நிம்மதியை இழந்துருவீங்க. பல இடங்கள்ல நீங்க தலை குனிஞ்சு நிற்க வேண்டி வரும் உங்களுடைய ஓவர் திங்கிங்கால். தயவு செஞ்சு அப்படி இருக்காதீங்க. சந்தோஷமா வாழுங்க. யாருக்கும் நீங்க யாருன்றதை நிரூபிக்க தேவையில்லை. பட் நீங்க யாருன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா, அதை நீங்க மறந்துடாதீங்க. நீங்க நீங்களா இருங்க, உங்களுடைய விஷயங்களை யோசிங்க. ரொம்ப ஓவர் திங்க் பண்ணீங்கன்னா வாழ்க்கையில எதுவும் சாதிக்க முடியாது. கஷ்டமோ கண்ணீரோ எல்லாம் ஒரு டைம் ஆஃப் பீரியட், அது இருக்கதான் செய்யும். அதை யோசிக்க யோசிக்க அந்த கஷ்டமும் கண்ணீரும் நம்ம கூடயே இருக்கிற மாதிரி இருக்கும். எதையும் நினைச்சு பயப்படாதீங்க. எதிர்காலத்தை நினைச்சு பயப்படாதீங்க. எதிர்காலத்தை நம்ம ஒன்றும் பிளான் போட்டு பில்டிங் கட்டல, இந்த பிளான்ல தான் நம்ம வீடு கட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ளூ பிரிண்ட் எல்லாம் வாங்கி வீடு கட்டலை. புரியுதா? இது புரியுதுங்களா? நம்ம எதையும் பிளான் பண்ண தேவையே இல்லை. சாதாரணமாக நம்முடைய வாழ்க்கை இது பாட்டுக்கு நீங்கள் அப்படியே அது ஒரு ஃப்ளோவில் போக விடுங்க. புரியுதா? ரொம்ப யோசிக்காதீங்க. ஏன்னா நம்மளுடைய பிளான்லாம் சம்டைம்ஸ் வந்து அது மாறுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால அது வேண்டாம். நீங்கள் இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கை, இன்னைய தினம், இந்த டியூஸ்டே, இந்த செவ்வாய்க்கிழமை என்னுடைய நாள், இன்னைக்கு நான் என்ன செய்ய போகிறேன், இந்த விஷயங்களை மட்டும் யோசிங்க. யாரை பற்றியும் யோசிக்காதீங்க. சில வலைதளங்களுக்குள்ளே போறீங்களா, போயிட்டு ஒரு சில விஷயங்களை பார்க்குறீங்களா, ஜஸ்ட் உங்களுக்கு தேவையாக இருந்தால் வாங்க. அதை உங்களை ரொம்ப திங்க் பண்ண வைக்குதா, உங்களுக்குள்ள மன உளைச்சல் கொடுக்குதா, தூக்கி தூரம் போட்டு போயிட்டே இருங்க. வேண்டாம். உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு மன உளைச்சல் கொடுக்குதா, ஒரு சில பிரச்சனைகள் உங்களால் மன உளைச்சல் கொடுத்துட்டு இருக்கா, உங்களால் முடிஞ்சா அதை கிளியர் பண்ண பாருங்க. முடியலையா ஜஸ்ட் இக்னோர் பண்ணிடுங்க. இது உங்க வாழ்க்கை, உங்க வாழ்க்கையை நீங்க வாழணும். அதை விட்டுட்டு இன்னொருத்தவங்க கையில கொடுத்துட்டு நீங்க விளையாட்டு பார்த்துட்டு இருக்காதீங்க. அது தப்பா போயிடும். புரியுதுங்களா? இனிமே நான் என்ன சொல்றேன்னா, நல்ல விஷயங்களை திங்க் பண்ணுங்க. எதிர்காலத்தை குறித்து பயப்படாம சந்தோஷமா இந்த நாள் இது என்னோட நாள், இது என்னுடைய வாழ்க்கை, என் விஷயங்களை ஒரு அளவோட பீரியடோட திங்க் பண்ணுங்க. சில ரொம்ப ஓவரா திங்க் பண்ணி ஃபீல் பண்றீங்களா, உங்களால் அதை பற்றி விடுங்களா. நல்ல யோகா இருக்கு ஆன்லைன்லேயே, நீங்கள் வீட்டில் யூடியூப்ல தேவையில்லாத பார்க்குறீங்களா, டிவியில் போடுங்க. இந்த மாதிரி மன அமைதியை கொடுக்குற யோகா ஆசனங்கள் இருக்குது, அதை பாருங்க. இயற்கை சம்மந்தப்பட்ட பலவிதமான விஷயங்கள் இருக்குது, அதை செய்யுங்க. இல்லையா ஒரு மன அமைதி வேணுமா, ஒரு 10 நிமிஷம் நீங்கள் அதை யோசிக்கிற டைம் வெளியில போயிட்டு வாங்க. அந்த சிந்தனையை மாற்றுறதுக்கு ஏதாவது ஒன்று செய்யுங்க. ஏதாவது உங்களுடைய புதிய புதிய காரியங்களை செய்யுங்க, வேலைகளை கற்றுக்கோங்க, எதையாவது ஒன்று யோசிங்க. உங்களுக்கு பயத்தை கொடுக்குற அந்த விஷயம் என்னவோ அதை மறக்கிறதுக்கு என்ன இருக்கோ அந்த விஷயத்தை பாருங்க. எதிர்காலத்தை சந்தோஷமா ஃபேஸ் பண்ணுங்க. இந்த நிகழ்காலத்தை அழகா வாழுங்க. புரியுதுங்களா? அந்த வாழ்க்கை உங்க கையில தான் இருக்கு. யாரை பத்தியும் கவலைப்படாதீங்க. எல்லாரும் அவங்கவுங்க வாழ்க்கையை சூப்பரா வாழ்றாங்க. நீங்க கஷ்டப்பட்டு 10 ரூபா சம்பாதிக்கிறீங்க, அவங்க அழகா நம்ம கிட்ட இருந்து இஷ்டமே, நம்ம கிட்ட இருந்து எப்படி சொல்றது, அது ரொம்ப அழகா அவங்க இஷ்டப்பட்டு நம்ம கிட்ட இருந்து வாங்கிக்கிறாங்க, புரியுதா? ஆனா நம்ம என்ன பண்றோம், அவங்க மேல பாவப்பட்டு அந்த காசை கொடுக்குறோம் இல்லையா? ஆனா நடக்கிறது எல்லாமே வேற, பாதிப்படைகிறது நம்ம தான்றதை மறந்துடாதீங்க. நான் மாறிட்டேன், நீங்க மாறுறது உங்க கையில தான் இருக்கு. ரொம்ப ஓவர் திங்க் பண்ணாதீங்க. லைஃப்பை அதோட ஃப்ளோல அழகா இருக்க கத்துக்கோங்க. ஓகேயா? இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளா இருக்கு நம்ம கடவுளை வேண்டிக்கிறேன். முடிஞ்சா இன்னைக்கு 4 மணி லைவ்ல சந்திக்கலாம். அது வரைக்கும் சந்தோஷமா இருங்க. எதை குறிச்சும் ஓவர் திங்க் பண்ணாதீங்க. ஜாலியா உங்க ஃப்ளோல உங்க லைஃப்பை அழகா என்ஜாய் பண்ணுங்க. இது உங்க வாழ்க்கை, உங்களுடைய சந்தோஷம், அதை மறந்துடாதீங்க. இன்னொருத்தருடைய சந்தோஷத்துக்காகவும் இன்னொருத்தருடைய வாழ்க்கைக்காகவும் நீங்க அழாதீங்க. அவங்க அழகா வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க, நீங்க எல்லாம் முட்டாள் ஆயிட்டு இருக்கீங்கன்றதை மறந்துடாதீங்க. இது நான் உங்களுக்கு சொல்றேன் ஓப்பனா, இதுக்கு மீறி ஓப்பனா உங்களுக்கு சொல்ல முடியாது. ரொம்ப ஓப்பனா உங்களுக்கு சொல்றேன். அழகா சந்தோஷமா வாழுங்க. ஓகேங்களா? Take care, bye bye, love you all.